சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு பிள்ளையார், சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து.
செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் வட்டம் எண் எண்பத்தி நான்கு நீலமங்கலம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ பாலாத்தம்மன் ஆலயத்திலிருந்து தெய்வீக இசை கடிகாரம் ஒலிக்கும் நேரம். நேரம் காலை ஏழு மணி.
இன்று ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி புதன்கிழமை.
சோபகிருது வருடம் உத்தராயணம் பங்குனி மாதம் இருபத்தெட்டாம் தேதி கீழ் நோக்கு நாள். திதி மாலை ஐந்து முப்பத்தி ரெண்டு மணி வரை துவிதியை, பின்பு வளர்பிறை திருதியை. நட்சத்திரம் பரணி.
எல்லாம் வல்ல இறைவன் திருவருளால் ஆதரவற்றவர்கள், மாற்றுத்திறனாளிகள் வாழ்வில் நம்பிக்கையோடு செயலாற்றவும் மற்றும் அனைவருக்கும் இறை ஞானமும் மங்களமும் சாந்தியும் நிலைத்த நீதியும் வாய்க்க எல்லாம் வல்ல இறைவன் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.